நோட்டன் பிரிட்ஜ் நான்காம் தூண் பகுதியில் வசிக்கும் பதிமூன்று வயதுடைய பாடசாலை மாணவியை வன்புணர்வு செய்ததாக கூறப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று முன்தினம் பிற்பகல் நோட்டன் பிரிட்ஜ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இதற்கு முன்னர் ஒன்பது வயதுடைய பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்து பிரதேசத்தை விட்டு தப்பியோடி மாவனெல்லையில் சுமார் பத்து வருடங்களாக தலைமறைவாக இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தலைமறைவாக இருந்தபோது கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட பின்னர் ஐந்து மாத காலம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு கடுமையான பிணை நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டதாக நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் நேற்று முன்தினம் காலை ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் போலீசில் கையொப்பமிட வந்துள்ளார். பின்னர் சந்தேக நபரின் பிணையில் கையொப்பமிட்ட தனது சகோதரியின் வீட்டிற்கு சென்ற அவர் அவரது மகளை பாலியல் வன்புணர்வு செய்துவிட்டு அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். சிறுமியின் தாயார் செய்த முறைப்பாட்டின்படி வீதி தடைகளை பயன்படுத்தி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வன்புணர்வுக்குள்ளானதாக கூறப்படும் பாடசாலை மாணவி டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தொன்பது வயதான நோட்டன் பிரிட்ஜ் பகுதியைச் சேர்ந்தவராவார். சந்தேக நபரை ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்தனர்.